நல்லா வந்திருக்கியா? ம்,
அன்னைக்கு இந்த மாதிரி அட்டை பாக்ஸ்லாம் வரலடா, வெறும் இந்த கவர் மட்டும்தான்டா வந்துச்சு.
வெறுமனே வந்துருந்துச்சா? வாடை வருது வருது வாடை வருது. இது எப்படி மாட்டணும்?
ஆனா இதுல இதுல இன்னைக்கு ஒட்டுறது கொடுத்துருக்கான். அன்னைக்கு அந்த ஒட்டுறதெல்லாம் வரல
ம், ஓ, இதில் இங்கே வைக்கணுமா? எங்கே வைக்கணும் ஃபோனை?
இதுல.
இந்த இடத்துலையா?
ம், அது எனக்கே தெரியல.
எப்படி அதில் போட்டிருப்பான்ல, டெமோ போட்டிருப்பான் பாரு. டெஸ்க்கு,
இன்னைக்கு தான் இது எல்லாமே பர்ஃபெக்டா வந்திருக்கு.
ரிவ்யூ மிரர், டாஷ்போர்டு.
அது யாரோ ரிட்டர்ன் பண்ணதை போட்டு ஃபுல்லா இது.
ம், ஏய் இப்படி இல்லை ஃபோன் வைக்கிறது, இப்படி இல்லை, இந்த மாதிரி வச்சு இந்த வச்சுருக்காங்க பாரு.
ஆ அதான்
இந்த மாதிரி வச்சு இதுக்குள்ளே ஃபோன். இது எப்படி குட்டியாக இருக்குது, இதுக்குள்ளே எப்படி ஃபோன் போகும்?
எடுத்துட்டு தான் வைக்கணும். இதை கவர் இல்லாம எடுத்து.
ம், அப்படிதானே. ஏ இது சிறுசு இல்லைம்மா, இதுக்குள்ளே எப்படிம்மா நம்ம ஃபோன் போகும்? இங்கே பாரு, இதை இழுக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இரு ஒரு நிமிஷம் இரு, நம்ம இதில் பார்த்துட்டு அப்புறம் இது பண்ணுவோம். இது எப்படி என்ன போட்டிருக்கான்? போகாது. அது எப்படி அது இவ்வளோ சிறுசா எப்படி இங்கே ஒரு எதாவது இழுத்து தான் ஏதோ மாட்டணும் இதை. இரு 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 இரு, இந்த இருக்கு பாரு. இதை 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 ப்ரெஸ் பண்ணி ஏதாவது செய்யுது, எதாவது இருக்கான்னு பாரு.
ம்,
ஆ அதான். திருப்பி அமுக்கு. ஓ, இப்படி அழுத்திட்டு ஃபோனை வச்சுட்டு ரிலீஸ் பண்ணிடணும் அந்த இதை. நம்ம வை, இப்போ வை, அவ்வளோதான். ஏ மூளை இருக்கணும். இதுதான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா இல்லையா? ஆ ஓகே, எனக்கு அந்த லிங்கை மட்டும் அடிப்புடு.
எனக்கு லிங்க்.
இதில் ஃபோன் வைக்கணும்.
ம்,
என்ன காரில் எப்படி மாட்டணும்னா, இந்தங்க கீழே பாருங்கள், கிளிப்பு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கே இங்கே கீழே. இந்த கிளிப்பை வந்து எந்த இடத்துல மாட்ட முடியுமோ அந்த இடத்துல மாட்டிட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா இது அப்படியே நின்றுக்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.